வணக்கம். வேத சாட்சியான புனித சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர்லேருந்து பேசுகிறேன். மறவபட்டி புனித சந்தியாகப்பர் ஆலயத்துக்கு வந்து நான் 11 வாரம் வந்திருக்கேன். முதல் வாரம் நான் வர்றப்ப வந்து சந்தியாகப்பர் சாமியோட ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அவரோட சிலையை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அப்புறம் 9வது வாரம் இடையில வந்து திருவிழா வந்துச்சு. அந்த டயத்தில் வந்து ஃபாதர் வந்து லைவ் போட்டிருந்தாங்க. அந்த டைமில் வந்து ஃபாதர் வந்து சாட்சி சொன்னாங்க. சாட்சி சொல்கிறப்ப சாமியோட விரல் வந்து உயிருள்ள விரல்களாக மாறுனுச்சு. அது வந்து 8 நிமிஷத்துலேருந்து 9 நிமிஷத்துக்குள்ளே அந்த இது தெளிவாக தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அந்த வீடியோவை பார்த்தோம், அதுலேயும் இருந்துச்சு. அப்புறம் நான் அந்த 8வது வாரம் அந்த டைம் அவன் அடுத்து 9வது வாரம் வர்றப்ப நான் சந்தியாகப்பர் சாமியை ஃபோட்டோ எடுக்கிறப்ப அவரோட உயிருள்ள விரலாக வந்து மாறினது வந்து நான் ஃபோட்டோ எடுத்தப்ப தெரிஞ்சுது. அதை வந்து நான் உங்களிடம் சாட்சியாக பகிர்கிறேன். நன்றி. இந்த அற்புதத்தை காண்பித்த புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.